பதினெட்டு ஆற்றா விரகம். ஓணம் உடையான் தொழுதேத்தும் ஒற்றி நகர் வாழ்வுத்தமர்பால் மாண வலியச் சென்றென்னை மருவியணைவீர் என்றே நான் நாணம் விடுத்து நவின்றாலும் நாமார் நீ யார் என்பாரே. ஏன விழியாய் என் செய்வேன் என்னை மடவாரிகழாரோ. காதம் மணக்கும் கடிமலர்ப்பும் காவார் ஒற்றிக் கண்ணுதலார் போதம் மணக்கும் புனிதரவர் பொன்னம்புயத்தைப் புணரேனேன். சீதம் மணக்கும் குழலாய் என் சிந்தை மயங்கித் தியங்குமடி ஏதம் மணக்கும் என் செய்வேன் என்னை மடவாரிகழாரோ. பண்ணார் மொழியார் உருக்காட்டும் பனை சூழ் ஒற்றிப் பதியினர் என் கண்ணார் மணி போன்றென் உயிரில் கலந்து வாழும் கள்வரவர் நன்னார் இன்னும் திரு அனையாய் நான் சென்றிடும் நலம் அருள எண்ணாராயின் என் செய்வேன் என்னை மடவாரிகழாரோ. ஊர் என்றுடையீர் ஒற்றிதனை உலகமுடையீர் என்னை அணைவீர் என்றவர் முன் பலரறிய வெட்கம் விடுத்து கேட்டாலும் சேரென்றுரைத்தாலன்றி அவர் சிரித்து திருவாய் மலர்ந்தனை நீ யார் என்றுரைத்தால் என் செய்வேன் என்னை மடவாரிகழாரோ. சோமன் நிலவும் துய்ச்சடையார் சொல்லிற் கலந்த சுவையானார் சேமம் நிலவும் திருவொற்றி தேவர் இன்னும் சேர்ந்திலர் நான் தாமும் அருள்வீர் என்கினும் இத்தருணத்திசையாதென்பாரே. ஏமமுலையாய் என் செய்வேன் என்னை மடவாரிகழாரோ. வில்லை மலையாய் கை கொண்டார் விடன் சூழ் கண்டர் விரிபொழில் சூழ் தில்லை நகரார் ஒற்றி உளார் சேர்ந்தார் அல்லன் நான் அவர் பால் ஒல்லை அடைந்து நின்றாலும் உன்னை அணைதல் ஒரு போதும் இல்லை எனிலோ என் செய்கேன் என்னை மடவாரிகழாரோ. இருந்தால் அமர்ந்தால் திருப்புலியூர் சிற்றம்பலத்தில் திருநடம் செய் மருந்தார் ஒற்றி வாணர் இன்னும் வந்தார் அல்லன் நான் போய் எந்தருந்தாழ்வகல அருள் வீரென்றாலும் ஒன்றும் அறியார் போல் இருந்தால் அம்மா என் செய்வேன் என்னை மடவாரிகழாரோ.
அசையாதமர்ந்தும் மண்டமெலாம் அசையப் புலியூரம்பலத்தே நசையா நடிக்கும் நாதர் ஒற்றி நாட்டார் இன்னும் நன்னிலர் நான் இசையால் சென்றிங்கு என்னை அணைவீர் என்றுரைப்பேன் எனில் அதற்கும் இசையாராகில் என் செய்கேன் என்னை மடவாரிகழாரோ. மார்காதலிக்கும் மலரடியார் மாசற்றிலங்கும் மணி அணையார் சேர்க்காதலிக்கும் வயல் வளஞ்சூழ் திருவாழ் ஒற்றி தேவர் அவர் பார்க்காதலித்துச் சென்றாலும் பாவி அடி நீயான் அணைதற்கு ஏற்கா என்றால் என் செய்வேன் என்னை மடவாதிகழாரோ. மாழை மலையை சிலையாக வளைத்தார் அன்பர் தமை வருத்தும் ஊழை அழிப்பார் திருவொற்றி ஊரார் இன்னும் உற்றிலர். என் பாழை அகற்ற நான் செலினும் பாராதிருந்தால் பைங்கொடியே ஏழை அடிநான் என் செய்வேன் என்னை மடவாரிகழாரோ.